எந்த நடிகர்கள் நடித்த படங்கள் அதிக வசூலை பெறுகிறதோ அவர்கள் ஆட்ட நாயகனாகவும் வசூல் மன்னனாகவும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்து விடுகிறார்கள். அதிலும் முதல் நாள் முதல் ஷோ என்பது இந்திய சினிமாவில் தற்போது மிகப்பெரிய ட்ரெண்டாகி இருக்கிறது. அந்த வகையில் எந்த நடிகர்களுக்கு FDFS அதிக புக்கிங் இருக்கிறது என்பதை வைத்தே போட்டி நடைபெறுகிறது. அப்படி வெளிவந்த படங்களில் எந்த படங்கள் முதல் நாள் வசூலில் அதிக லாபத்தை பார்த்திருக்கிறது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். RRR SS Rajamouli இயக்கத்தில் ராம் சரண் மற்றும் ஜூனியர் NTR நடிப்பில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் RRR படம் வெளிவந்தது. இந்த படத்தின் பட்ஜெட் 550 கோடி செலவு செய்து மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக 1387 கோடி ரூபாய் வசூலை பெற்று அதிக லாபத்தை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த படம் வெளிவந்த முதல் நாளிலேயே இந்திய அளவில் 223 கோடி ரூபாய் லாபத்தை பெற்று முதல் இடத்தை தக்க வைத்திருக்கிறது. பாகுபலி 2 SS Rajamouli இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் வெளிவந்த பாகுபலி 1 நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் பாகம் கடந்த 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளிவந்தது. இந்த படத்தின் பட்ஜெட் கிட்டத்தட்ட 250 கோடியில் எடுக்கப்பட்டு 1700 கோடி முதல் 1800 கோடி வரை லாபத்தை அடைந்திருக்கிறது. ஆனால் முதல் நாள் வசூலாக 218 கோடி லாபத்தை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. கல்கி நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோனே ஆகியோரது நடிப்பில் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரபாஸ் பைரவா அவதாரம் எடுத்திருக்கின்றார். இந்த படம் கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு வெளிவந்த முதல் நாளிலேயே இந்திய அளவில் 190 கோடி ரூபாய் லாபத்தை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சலார் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சலார் திரைப்படம் வெளிவந்தது. இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருந்தது. அந்த வகையில் சுமார் 270 கோடி ரூபாய் செலவு செய்து மொத்தமாக 715 கோடி ரூபாய் லாபத்தை பார்த்திருக்கின்றது. அந்த வகையில் முதல் நாளில் 178.7 கோடி ரூபாய் லாபத்தை பார்த்து நான்காவது இடத்தில் இருக்கிறது. KGF 2 Prashanth Neel இயக்கத்தில் யாஷ் நடிப்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் KGF படம் அனைத்து திரையரங்குகளிலும் வெளிவந்தது. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் 10 மடங்குக்கு மேல் லாபத்தை கொடுக்கும் அளவிற்கு மொத்தமாக 1250 கோடி ரூபாய் லாபத்தை பார்த்திருக்கின்றது. அந்த வகையில் முதல் நாளில் 165 கோடி ரூபாய் லாபத்தை பார்த்து ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. லியோ தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் வந்தாலும் இந்த ஒரு படம் தான் பெயர் சொல்லும் அளவிற்கு இந்திய அளவில் முதல் நாள் அதிக வசூலை எடுத்திருக்கின்றது. ஆனாலும் ஒட்டுமொத்த இந்திய அளவில் பார்க்கும் பொழுது விஜய் நடித்த லியோ படம் தான் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. லோகேஷ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த இந்த படத்தின் பட்ஜெட் 350 கோடி வரை ஆகியிருக்கிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்த லாபமாக 620 கோடி ரூபாய் வரை வசூல் அடைந்திருக்கின்றது. இருந்தாலும் முதல் நாள் வசூலில் ஆறாவது இடத்தில் இருக்கும் லியோ 149.5 கோடி ரூபாய் வசூலை பெற்றிருக்கிறது. இப்படி இந்த 6 படங்களிலும் கிட்டத்தட்ட பிரபாஸ் நடித்து வெளிவந்த 3 படங்கள் முதல் நாள் வசூலில் அதிக இடத்தை பிடித்திருக்கிறது. அத்துடன் இங்குள்ள இயக்குநர்களை விட பிரசாந்த் நீல் மற்றும் SS Rajamouli படங்கள் பெரிய அளவில் வசூலை வாரி கொடுத்திருக்கின்றன.